Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று நைட்டே புக் my ஷோல டிக்கெட் புக்கிங்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க வேட்டையன் திரைப்படத்துக்காக. சும்மா திணறி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வெப்சைட்டு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் ஆல்ரெடி நிறைய தேட்டர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. நேற்று ஈவினிங்லேருந்தே நாங்கள் வந்து டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் சொன்ன மாதிரி ஆரம்பிக்க முடியல. அதுக்கப்புறமேட்டா இல்லை இன்னையிலேருந்து ஆரம்பிக்க போகுது, சண்டேலேருந்து ஆரம்பிக்க போகுதுன்னு ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் நேற்று நைட்டு திடீர்னு ஆரம்பிச்சுட்டாங்க. நேற்று நைட்டு 9-10 மணிலேருந்து ஒவ்வொரு திரையரங்கம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. நிறைய ஸ்கிரீன்ஸ்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுலயும் குறிப்பாக சென்னையில தான் நிறைய தேட்டர்ஸ் ஓப்பன் பண்ணிருக்காங்க. நீங்க ரோஹிணி சினிமாஸ்ல ஆரம்பிச்சு வெற்றி திரையரங்குலேருந்து, கமலா சினிமாஸ்லேருந்து, மாயாஜால் ஆரம்பிச்சு தேவி பாரடைஸ்லேருந்து பெரிய பெரிய தேட்டர்ஸ் எல்லாமே நேற்று நைட்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க. திணறி போச்சுன்னு தான் சொல்லணும் அந்த வெப்சைட்டை புக்கிங் my show. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ண ஒரு மணி நேரத்துக்குள்ளாரே முதல் நாள் டிக்கெட் எல்லாமே வித்து தீர்ந்து போச்சு. அதுதான் ஹைலைட்டு. இத்தனையும் அவங்க வந்து ப்ரீ பிளான்டா அவங்க சொன்ன டைம்ல ஓப்பன் பண்ணல, திடீர்னு எதிர்ச்சியாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு சில திரையரங்கெல்லாம் ஓப்பன் பண்ணிருக்காங்க. அதர் சிட்டிஸ்லாம், அது மதுரை, கோயம்புத்தூர் சொல்லிட்டு ஒரு சில சிட்டிஸ்லேயும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் ரொம்ப கம்மியான ஷோ ஸ்க்ரீன்ஸ் தான் ஓப்பன் பண்ணிருக்காங்க. இன்னையிலேருந்து ஏகப்பட்ட ஸ்க்ரீன்ஸ்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க, தமிழ்நாடு முழுவதும் இன்னையிலேருந்து புக்கிங்ஸ் ஓப்பன் ஆகிடும் அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் தகவல் வந்து எனக்கு. இப்போ பெங்களூரு, கேரளா அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைனில் டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. தேட்டர் ஓனர்ஸ்லாம் திணறி போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏகப்பட்ட பேர் வந்து அந்த ஃபுல்லாக அந்த டிமாண்டுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன் கால்ஸ், என்கொயரிஸ்ன்னு சொல்லிட்டு தேட்டர் ஓனர்ஸ் எல்லாம் வந்து ஈ மிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். நிறைய திரையரங்கெல்லாம் வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, எங்கள் தேட்டரில் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து எதுவுமே கேட்காதீங்க, இங்கே பயங்கர டிமாண்ட்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அதே போல் பெங்களூர்லாம் விடிய காலத்தில் 4 மணி ஷோ போட்டுமே கூட, அந்த ஃபேன் ஷோ போட்டுமே கூட டிக்கெட் புக்கிங்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கிறதுனால காலங்காத்தால 1 மணிக்கு, விடிய காலையில் 1 மணிக்கு மிட் நைட்ல போட்டுடலாமா அப்படின்ற மாதிரியும் பேச்சுவார்த்தை போயின்னு இருக்கு. ஒருவேளை அப்ரூவல் கிடைச்சிருச்சுனாக்கா மிட் நைட் 1 மணிக்கெல்லாம் ஷோ ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். வேட்டையனுடைய ஃபீவர் பயங்கரமா இருக்கு. இன்னொன்று பக்கம் அமெரிக்கால நான் சொன்ன ஏற்கனவே சொல்லியிருந்தது தான், அங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட படத்துக்காக ஒரு கார் ரேலி மாரி போயிருக்காங்க ஃபேன்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து. ஸோ நார்த் அமெரிக்கால ஒரு பெரிய சம்பவம் நடந்துன்னு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ரஜினி சாருக்கு மட்டும்தான் சாத்தியம். இன்னைக்கு மலேசியாவில் நிறைய ப்ரொமோஷன் ஈவெண்ட்லாம் நடக்க போகுதுங்க. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னாக்கா அதை போய் பாருங்க மலேசியாவில் இருக்கிறவங்களாம்.